தந்தை, மகன், தூய ஆவியின் அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொரு உள்ளங்களோடும் குடும்பங்களோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய குற்ற உணர்வுகளை நாங்கள் அகற்றி வாழ்வோம். சற்று குற்ற உணர்வுகளை நாங்கள் விட்டு விடுவோம். குற்ற உணர்வுகளை நாங்கள் விட்டு விடுகின்றோம் என்று சொல்லி சொன்னால் உண்மையான தூய்மையான உள்ளத்தோடு நாங்கள் வாழ வேண்டும் என்பதே ஆண்டவருடைய விருப்பமாக இருக்கின்றது. இன்று நாங்கள் தவக்காலத்தின் முதலாவது வாரத்தின் வெள்ளிக்கிழமைக்குள் காலடி பதித்திருக்கின்றோம். இன்றைய நாளிலே நாங்கள் எங்களுடைய குற்ற உணர்வுகளை விட்டுவிட்டு நாங்கள் தூய்மையான உண்மையான உள்ளத்தோடு எங்களோடு வாழ்பவர்களோடு சேர்ந்து பயணிக்க நாங்கள் ஆயத்தமாகுவோம். இன்றைய நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள், நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும் பொழுது உங்கள் சகோதரர் சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கள் உண்டென அங்கே நினைவுற்றால் அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்தி கொள்ளுங்கள், பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். எங்களோடு வாழ்பவர்களோடு சகோதரனாக, சகோதரியாக, தாயாக, தந்தையாக, நண்பனாக, நண்பியாக, உறவுகளாக எங்களோடு பயணிக்கக்கூடிய ஒவ்வொருவரிலும் நாங்கள் கிறிஸ்துவை காண வேண்டும். கிறிஸ்துவை காண வேண்டுமாக இருந்தால் நாங்கள் எங்கள் மத்தியிலே ஒரு நல்லுறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அவன் கெட்டவன், அவள் கெட்டவள், அவன் கூடாதவன், அவள் கூடாதவள், எப்பொழுதுமே எனக்கு குழி தோண்டி என்னுடைய வாழ்க்கையை புதைக்கிறாள், அவள் மீது எரிச்சல் படுகிறேன், அவன் மீது பொறாமைப்படுகிறேன், அவளை வேண்டாம் என்று ஒதுக்கி விடுகிறேன். இவ்வாறான செயற்பாடுகளிலிருந்து நாங்கள் எங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு சகோதரர்களும் சகோதரிகளும் எங்களுக்கு ஆண்டவரால் தரப்பட்ட மாபெரும் மதிப்புமிக்க உரிமை சொத்துக்கள் என்பதை நாங்கள் ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. ஆகவே எங்களுக்குள் நாங்கள் வாழ்பவர்கள் மத்தியிலே ஒருவருக்கு ஒருவர் மனத்தாங்கள் இருந்தால் நாங்கள் நல்லுறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அன்போடு வாழுவோம், பண்போடு வாழுவோம், பாசத்தோடு வாழுவோம், நேசத்தோடு வாழுவோம். ஒற்றுமையாக நாங்கள் வாழ எங்களை நாங்கள் ஆண்டவருக்கு கொடுப்போம். ஆகவேதான் எங்களுடைய குற்ற உணர்வுகளை நாங்கள் களைந்துவிட்டு உண்மையான தூய்மையான மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு ஒருவரை ஒருவர் நேசித்து ஆண்டவருடைய பாதையிலே பயணிக்க நாங்கள் ஆயத்தமாகுவோம். ஒருவர் ஒருவருடைய குறைகளை கண்டு கொள்ளாமல் நிறைகளை கண்டு அவர்களை வாழ்த்தவும் அவர்களை போற்றவும் அவர்களோடு சேர்ந்து வாழவும் நாங்கள் முனைப்போடு செயல்படுவோம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் ஒற்றுமையின் பிள்ளைகளாக வாழ பிரயாசப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.